பண்ருட்டியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சார பேரணியில் மாநில செயலாளர் முகமது யாசிர் பங்கேற்பு. தமிழகத்தில் அனைத்து மாவட்டத்திலும் மக்கள் நலனுக்காக போதைக்கு எதிராக விழிப்புணர்வு பேரணி நடத்தி வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கடலூர் மாவட்டத்தின் சார்பில் பண்ருட்டியில் பேருந்து நிலையம் அருகில் உள்ள இந்திரா காந்தி சாலையில் நடைபெற்ற போதைக்கு எதிராக விழிப்புணர்வு பிரச்சார பேரணி பண்ருட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அருகிலிருந்து துவங்கி பேரணி மது போதைக்கு எதிராக பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பேரணியில் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. ஊர்வலமாக பெண்கள், குழந்தைகள், நிர்வாகிகள் என ஏராளமான பேருந்து நிலையம் வந்தடைந்து அதனைத் தொடர்ந்து விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் முகமது யாசின் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் அப்துல் வஹாப் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் முகமது யாசிர் கலந்து கொண்டு மதுவிற்கு எதிராக சிறப்புரையாற்றினார்.